அண்மை செய்தி. பெங்களூரு குண்டுவெடிப்பின் முக்கிய குற்றவாளியான ராஜா முகமது தமிழ்நாட்டில் தங்கியிருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. என்ஐஏ அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனையின் இந்த தகவல் அம்பலமாகியுள்ளது. பெங்களூரு குண்டுவெடிப்பின் முக்கிய குற்றவாளியான ராஜா முகமது தமிழ்நாட்டில் தங்கியிருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். இது குறித்த முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. பெங்களூரு உணவக குண்டுவெடிப்பு உட்பட இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் ஆங்காங்கே குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் யார் என்பதை தேசிய புலனாய்வு குழுமை பல்வேறு கோணங்களிலே தகவல்களை சேகரித்து குற்றவாளிகளை கைது செய்து வருகிறது. இன்னொரு பக்கம் தொடர் விசாரணை படலங்களும் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த நிலையில் இன்றைக்கு தமிழகத்திலே சென்னை, ராமநாதபுரம் உள்ளிட்ட 5 இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக பெங்களூரு உணவக குண்டுவெடிப்பினுடைய முக்கிய குற்றவாளியான ராஜா முகமது என்பவருக்கு முக்கிய பங்கு இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. தேசிய புலனாய்வு குழுமை நடத்திய இந்த விசாரணையில பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதாவது ராஜா முகமது கடந்த 2022ஆம் ஆண்டு 6 மாதங்கள் தமிழ்நாட்டிலே குமரி மாவட்டத்தில் மார்த்தாண்டத்தை அடுத்த சாங்கை பகுதியிலே தங்கியிருந்திருக்கிறார் என்றும், அருளப்பர் என்பவருடைய கலையருள் காம்ப்ளெக்ஸ் வீட்டிலே அவர் வாடகையை எடுத்து தங்கியிருப்பதும் அம்பலமாகி இருக்கிறது. இதையடுத்து கொச்சியை சேர்ந்த தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் திடீரென சாங்கை பகுதிக்கு வந்து அருளப்பனுடைய வீட்டை சுற்றி வளைத்திருக்கிறார்கள். அங்கிருந்த வீட்டு உரிமையாளர்களிடம் பல்வேறு கோணங்களிலே தனி அறையில் வைத்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். இந்த விசாரணை கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக நீடித்து வருகிறது. பெங்களூரு குண்டுவெடிப்பில் இருக்கின்ற முக்கிய குற்றவாளியாக ராஜா முகமது இருக்கிறார். அவர் தமிழ்நாட்டிலே, அதுவும் மார்த்தாண்டத்தில் குமரி மாவட்டத்தில் தங்கியிருந்தது பெரிய பரபரப்பை, அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவத்தில் கர்நாடகத்தை சேர்ந்த நபர்கள் சென்னையில் தங்கியதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தற்போது சென்னை மண்ணடி உள்ளிட்ட 5 இடங்களில் சோதனை நடைபெற்று வருகிறது. ஒட்டுமொத்தமாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டை தொடர்புபடுத்தி குற்றம் சாட்டியிருந்தனர். இந்த நிலையில் ஒரு குற்றவாளி, முக்கிய குற்றவாளி ராஜா முகமது தமிழ்நாட்டில் தங்கியிருந்ததாக தகவல்கள் கிடைப்பதும் அதற்கு பிறகான சோதனை என்பதும் பெரிய பரபரப்பை, அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸ்னேகா.